விட்டு அவர்களுடைய செயல்பாட்டில் நாம் எதிர்காலத்தில் அமைதி பூங்காவை ஏற்படுத்த போகிறோம். அந்த நிலையில் அழகாக பேசிக் கொண்டிருக்கும் இளைஞர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்த இலங்கையில் இருந்த ஐயா வி. அபிவர்ணா அவர்கள். என்னன்னா அவங்களுக்கு நிறைய செயல் வீரர், ஆனாலும் அவர்களுக்கான ஒரு அடைமொழி கொடுக்கணும்னா கவிஞர் என்பதில் தான் அவர்களுக்கு பெருமை. என்ன மாதிரியான செயல்பாடு, துடிப்போடு எல்லா பக்கமும் இருக்காங்க, குடும்பத்தையும் கவனிக்கிறாங்க, பொதுமையிலும் இயங்குறாங்க. எனக்கு சில விஷயங்கள்ல இருந்து இந்த குழந்தைகள் எல்லாமே தேடல் வேற மாதிரி இருக்கும். இந்த குழந்தைகளுக்கான தேடல் எப்படி மாறிச்சு, இது மாதிரியான உலக குழந்தைகள் இருந்துச்சுன்னா மாணவர்கள் எல்லாமே இளைஞர்கள் எல்லாம் இப்படி இருந்துட்டாங்கன்னா சிறப்பான உலகம் அமைப்புமே மாநாடு தேவையில்லையே, உலக அமைதிக்கான மாநாடு தேவையில்லையே என்ற ஒரு நிலை கூட ஏற்படும். இது மாதிரியான விஷயங்கள் அபிவர்ணா இலங்கை முழுவதும் அபிவர்ணாக்களை உருவாக்க வேண்டும். பூபதி அவர்களும் ஜோதி அவர்களும் ஜோதியையும் பூபதியும் அவர்கள் இருக்கும் இடத்தில் எல்லாம் உருவாக்க வேண்டும். வீட்டிலும் ஊரிலும் பள்ளியிலும் கல்லூரியிலும் உருவாக்க வேண்டும். அந்த நிலைப்பாட்டில் அவர்கள் இயக்க வேண்டும். அபிவர்ணா அவர்கள் எடுத்த பொருள் எனக்கு என்னன்னா, உங்க தலைப்பு அவங்க எப்படி காயின் பண்றாங்கன்னு எனக்கு வியப்பு வரும் ஐயா. ஏன்னா உலகம் எதுக்கு காத்திருக்குதுன்னா அமைதிக்கு. எந்த அமைதிக்கு காத்திருக்குன்னா பெரும் அமைதி. எந்த பெரும் அமைதிக்கு காத்திருக்குன்னா ஆதி பெரும் அமைதி. ஆதி பெரும் அமைதி என்ற தலைப்பு ஒரு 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 இளைஞியுடைய எண்ணத்தில் வருகிறது அப்படின்னா அவங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்னு அந்த வியந்து வியந்து பாக்குறாங்க. ரொம்ப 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 மகிழ்ச்சி. அந்த இளைஞியை அழைப்பதற்காக அவர் கவிதையோடு அழைக்கலாம். ஏன்னா கவிஞர் என்பதால் ஒரு கவிதையோடு அழைக்கலாம். அதுவுமே நீர்கொழும்பிலிருந்து விஜயரத்னம் இந்து மத்திய கல்லூரியிலிருந்து புவீந்திரன் ரெக்னோ எழுதிய கவிதையோடு நம்ம அழைக்கலாம். கிடுகு குறைக்குள் இருந்து. அம்மா உங்க அனுமதி கிடைக்குமா அபிவர்ணா? நீங்கள் பெரிய கவி, இலங்கை கவி. இந்த கவிதையை வாசிக்கலாமாம்மா? நானு
வாசிக்கலாம்.
நன்றிம்மா, நன்றி, மகிழ்ச்சி. கம்பி வேலிக்குள் எம் கல்வியை தொடர்கிறோம், கிடுகு கூரைக்குள் கிட்டுமா என் விடிவு. பாருங்க, இது அப்படியே அப்படியே இலங்கையுடைய ஒரு குறிப்பிட்ட நிலைப்பாட்டுல ஒரு மாணவர் எழுதியிருக்கிறார். கம்பி வேலிக்குள் எம் கல்வியை தொடர்கின்றோம், கிடுகு கூரைக்குள் கிட்டுமா எமக்கு விடிவு. உடைந்த தடவாளம் உயர்வை தருவதெப்போ, ஆசானின் பற்றாக்குறை ஆடியில் முடிந்திடுமோ. நம்மிடம் முயற்சி உண்டு நல்ல வளம் கிடைக்கவில்லை, ஆற்றலுக்கும் குறைவில்லை ஆற்றப்படுத்தத்தான் ஆள் இல்லை. ஓட்டை பள்ளி எனினும் ஒவ்வொரு நாளும் நாம் ஒரு சொட்டு நீர் பெறவும் ஒன்றிணைந்து வாடுகிறோம். நிவாரணம் என்று போனால் படிக்கின்றோம் பட்டினியாய், நித்தமும் இது நடந்தால் பட்டினிக்கு முடிவென்ன. அப்பனின் வேலை போனால் அன்னம் யார் தருவார், அப்பனின் வேலை போனால் அன்னம் யார் தருவார். அண்ணனை கடத்தி விட்டால் அகிலத்தில் யார் உதவி. யுத்தம்தான் என்று சொல்லி நித்தமும் கத்துகின்றீர், யுகத்தை மகர்ந்து விட்டால் நிம்மதி நிச்சயமோ. நம் சித்திர கனவுகளை கொலை தெரிய பார்க்கிறீரே, நயவஞ்சக பேர் வழியே குலத்தில் நீர் விருந்தீர். சொன்னவை அனைத்தும் உங்கள் யுத்தம் தந்த பரிசல்லோ, சொட்டு சிந்தித்து புதுயுகம் படைத்து தாங்கோ நாளைய தலைவர் என்று எம்மை நாள்தோறும் சொல்லுகிறீர், நாளைய தலைவர் என்று எம்மை நாள்தோறும் சொல்லுகிறீர். நாம் படும் பாடுகளை நீ நினைத்து பார்த்ததுண்டோ? மழைக்கேங்கும் நிலம் போல, மழைக்கேங்கும் நிலம் போல மண்ணில் அமைதிக்கு இயங்குகிறோம். பிஞ்சி குழந்தை என்று எண்ணி பிளந்திடாதீர் எம் கனவை. இது எவ்வளவு உணர்வு ததும்ப அந்த இளைஞருடைய இளைஞையுடைய அந்த நிலைப்பாடை சொல்லியிருக்கிறார்கள். உலகெங்கும் அமைதி நிலவ வேண்டும், எல்லா நாடுகளும் அமைதி வேண்டும். அபிவர்ணா, உங்களுடைய அந்த தலைப்புக்காக நான் உங்களை தலை வணங்குகிறேன். இந்த நேரத்திற்காக சிறப்பு நன்றி. ஆதி பெரும் அமைதியே கவிதை நடையிலையும் உங்களுடைய வார்த்தைகள் மூலமாக கேட்க நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு சிறப்பு நன்றி. நீங்கள் தொடரலாம்.
அன்னையர் ஐயா, அன்னையர் வந்து அந்த யுத்தத்தால் ஏற்பட்ட சத்தத்தை அப்படியே உள்வாங்கி நச்சு குண்டுகளை பிச்சு எறிந்து மாற்றுத் திறனாளிகளை மண்ணில் விதைத்த அந்த மண்ணின் பெருமைகளை எண்ணில் அடங்காமல் எடுத்து தருகிறார்கள். அருமையான கவிதை. நன்றி, வணக்கம்.
நன்றியா, நன்றி, நன்றியா, நன்றி. அபிவர்ணா, உங்களுடைய பெற்றோர்களுக்கு நன்றி. உங்களுடைய களம் தொடர்கிறது. ஆதி பெரும் அமைதியை நீங்கள் பேசலாம். நன்றி.
மூங்கிலாற்றில் வீசும் காற்றில் எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் பறக்கும் பறவை இனங்களே, அசைந்தாடும் பூக்களே, உங்களுடனும் தான் நான் பேசுகின்றேன். தமிழ் மொழியில், அதிலும் குறிப்பாக தமிழ் உணர்வின்பால், அதிலும் குறிப்பாக என் அன்பின் நிமித்தமாக இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். எதையும் சாதிப்பேன் என்ற நோக்கத்தையும், என்ன வந்தாலும் சமாளிப்பேன் என்ற திடத்தையும், எல்லோரும் வாழ வேண்டும் என்ற உள்ளத்தையும், அன்பினால் ஆகாதது ஒன்றுமில்லை என்ற நம்பிக்கையையும், மண் மீதும் மொழி மீதும் கொண்ட பற்றையும் முழு சுதந்திரத்தையும் தந்து கொண்டிருக்கின்ற அம்மா, அப்பா, சகோதரர்கள் அனைவரையும் இன்று இந்நிகழ்வினூடாக வணங்கி தொடர்கின்றேன் என் கவிதனை. ஆதி பெரும் அமைதி. வழி தாண்டி வந்து போக ஒரு வழி, ஒரு வழியாக பெரும் வழியை தாண்டி என்னை நான் அடைந்து விட்டேன். ஆதி பெரும் அமைதி. பக்கத்தில் தான் எல்லாம் இருக்கின்றது, என் பக்குவத்திற்கு அமைந்ததாக எதுவும் இல்லை. பக்கத்தில் தான் எல்லாம் இருக்கின்றது, என் பக்குவத்திற்கு அமைந்ததாக எதுவும் இல்லை. மலையை விட சுத்தமாக பறக்கின்றேன், மலையை விட சுத்தமாக பறக்கின்றேன். நான் இந்த மண்ணிலும் பிறக்கின்றேன், நான் இந்த மண்ணிலும் பிறக்கின்றேன். பூக்களை விட மென்மையாக இருக்கின்றேன், பூக்களை விட மென்மையாக இருக்கின்றேன். நான் மட்டும் என்னை மட்டுமே உணர்கின்றேன், நான் மட்டும் என்னை மட்டுமே உணர்கின்றேன். புதியது பழையது வித்தியாசம் ஏதுமில்லை, எதிலும் இல்லை. புதியது பழையது வித்தியாசம் ஏதுமில்லை, எதிலும் இல்லை.
தொடங்கிய புள்ளி முடிக்கும் புள்ளி, தொடங்கிய புள்ளி முடிக்கும் புள்ளி. அருகில் அமர்ந்து என்னை சரி பார்க்கின்றேன், அருகில் அமர்ந்து என்னை சரி பார்க்கின்றேன். ஆதி அறிந்து அந்தம் தெரிந்து அழுகை மறந்து போதி புரிந்து, ஆதி அறிந்து அந்தம் தெரிந்து அழுகை மறந்து போதி புரிந்து. இனி போதும் இவை போதும், இனி போதும் இவை போதும். ஒரு வழியாக பெரும் வலியை தாண்டி என்னை நான் அடைந்து விட்டேன். ஒரு வழியாக பெரும் வலியை தாண்டி என்னை நான் அடைந்து விட்டேன். ஆதி பெரும் அமைதி. நன்றி.
சிறப்புமா, சிறப்பு.
மிக்க நன்றி.
என்ன சொல்றதுன்னு தெரியல. ஒரு சுய ஆய்வு, சுய ஆய்வு. அது ரொம்ப அழகான ஒரு கவிதை. உணர்வின் வெளிப்பாடும் இருந்தது, தேவையினுடைய நோக்கமும் இருந்தது. உங்களோட பெற்றோர்களுக்கு வணக்கங்களும் வந்தனங்களும். ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க நிகழ்ச்சி உங்க யாராவது உங்களை சார்ந்தவர்கள் இருந்தால், இணைப்பில் இருந்தால் உங்களை பற்றியோ அல்லது இந்த சமாதான பத்தி கருத்துக்கள் கூறலாம். யாராவது இணைஞ்சிருக்காங்களாமா? பாண்டுங்களோ உங்களுக்காக இணைஞ்சிருக்காங்களாமா? இணைப்பில் உங்களுக்காக இணைந்தவர்கள் யாரேனும் இருந்தால் உங்களோட கலந்துரையாடலாம்.
பாண்டுரங்கன் இணைஞ்சிருக்கார் ஐயா.
இணைஞ்சிருக்காங்க? ஆமா,
பாண்டுரங்கன் என்று மதுரையில இருந்து இணைஞ்சிருக்கார்.
சரிம்மா, சரிம்மா, சரிம்மா. ஐயா வணக்கம். அன்மியூட் பண்ணிட்டு பேசலாம் ஐயா, அன்மியூட் பண்ணிட்டு பேசலாம். அபிவர்ணாவுடைய அந்த கவிதைக்கான கருத்து அன்மியூட் பண்ணுங்க ஐயா.
இப்ப கேக்குதா?
சிறப்பு, சிறப்பு, சிறப்பு ஐயா.
உண்மையில வந்து நம்ம இந்த வயசுல இந்த அளவுக்கு டேலண்ட், அதாவது திறமைகள், புத்தகம் எழுதுறது, கவியரங்கம் பிளஸ் பத்திரிகைகள் எழுதுறது, அபிவர்ணா அவங்க வந்து சகலகலா வல்லி. சுருக்கமா சொன்னா சகலகலா வல்லி. அவங்களுக்கு தெரியாது ஓவியம், ஆர்ட், படம் வரைகிறது, எழுதுறது, சிறுகதை, கதை, புத்தகம் எழுதி வெளியிடுறாங்க. அது ஒண்ணு. சிறுகதை, கவிதை எல்லாம் இருக்கிறாங்க. நல்லா பாட்டு போடுவாங்க, நல்லா பாட்டு எழுதுவாங்க. ஆளினால் நமக்கு தெரியாத பல விஷயங்கள் அவங்க தெரியும். ஆனா நீங்க என்னப்பா, என்னோட ஒரு சென்ஸ் என்னன்னா, புதுவா நீங்களே யோசிச்சிருப்பீங்க, ஒரு வருஷம் ரொம்ப திறமை வச்சுக்கிட்டு ஒரு வாய்ப்பு வராம ஒரு வீட்டுக்குள்ள யார் இருந்தாங்களோ, வாழ்க்கையை வந்து அந்த திறமை தனியான படி அப்படின்னு சொல்லி படாத ஒரு ஏஜ் அந்த அந்த காலம் வரும்போது படாது தூக்கி மேல தூக்கி விட்டுரும். அந்த காலம் இவ்வளவு திறமையை வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள இருக்காத வா அப்படின்னு சொல்லி அந்த காலம் தூக்கி விட்டுரும்.
எங்களோட சின்ன கவிதா இன்னைக்கு இந்த மாதிரி காலம் வந்துருச்சு. இன்னைக்கு பாருங்க, நல்ல ஏற்றமோட நல்ல ஒரு காலம். அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு ஏர்முகம் இருக்கு. சர்வதேச அளவுல மிகப்பெரிய ஆற்றல் படைப்பாங்க. அப்பேற்பட்டு அதுக்கு முழு தகுதி இருக்கு. மனதார வாழ்த்துகிறேன். ரொம்ப நன்றி.
சிறப்பு, அழகான வாழ்த்து ஐயா. அபிவார்ணோக்கான காலம் வந்து விட்டது ஐயா. திறமைகள் எத்தனை இருந்த போதும், வாய்ப்புகள் எத்தனை கிடைக்காமல் போன போதும், அவருடைய செயல்பாடு அதனுடைய தன்மை எல்லாம் உயிரோடு இருக்கும் ஐயா. அவருடைய உழைப்பெல்லாம் உயிரோடு இருக்கும். நேரம் வரும்போது உலகின் உயரத்திற்கு ஏற்றும் அந்த ஒரு நேரமாக இந்த நேரம் இருக்கட்டும். அபிவர்ணாவுக்கு வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா.
எத்தனை எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் அந்த போராட்டங்களை தாண்டி தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். சமீபத்தில் கூட வில்லோடு வா வெண்ணிலவே என்ற ஒரு நூலை, கவிதை நூலை வெளியிட்டிருக்கிறார். அம்மா வாழ்த்துக்கள். நீங்க பாருங்க.
அந்த தலைப்பே வந்து வில்லோட வா வெண்ணிலா, இதுவே வந்து ஒரு புரட்சிகரமான தலைப்பா நான் பாக்குறேன் இந்த தலைப்பு.
சிறப்பு சிறப்பு. இது வெண்ணிலாவின் காலம் ஐயா. இந்த வெண்ணிலா முழு நிலவாக, அபிவர்ணா முழு நிலவாக உலகின் ஒளி வீச இந்த மாநாடு சார்பாக, மாநாடில் இணைந்திருக்கும் நண்பர்கள் சார்பாக நாங்கள் வாழ்த்துகிறோம் ஐயா. அந்த திறன் படைத்தவர்கள் எல்லாம் என்ன பண்ணணும், உலகறிய செய்ய வேண்டும். அதற்கான களங்களும் இருக்கிறது. எதிர்காலத்தில் அபிவர்ணாவுக்கான உலகை அளக்கும் களங்களை இந்த தளம் வாரி வழங்கும். அவர்களுக்கான வாய்ப்பு கிடைப்பதற்கான அனைத்து விதமான முயற்சிகளை எடுக்கும். திறனுள்ள இளைஞர்கள் முன்னேற வேண்டும். அவர்கள் முன்னேறினால் இன்னும் திறனுள்ள மனிதர்களை உருவாக்குவார்கள், அவர்களுக்கு வழிகாட்டுவார்கள். இந்த நிலைப்பாட்டில் புதுமையில் இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த வீர பெண்மணி இளைஞி அபிவர்ணாவுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
அடுத்தது யாராவது அபிவர்ணாவோட இலங்கையிலிருந்து இணைஞ்சிருக்கிறாங்க. ஆதி சூழ் அமைதி என்ற ஒரு தலைப்பில், ஆதி பெரும் அமைதி தலைப்பில் கவிதையை வாசித்திருக்காங்க. யாராவது ஒருவர் இருவர் அவர்களுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கணும் தெரிவித்து அடுத்தது ஜோதி அவர்களை அழைக்கலாம். அபிவர்ணா, நீங்க இணைப்புல இருக்கணுமா? நிகழ்ச்சி முடிஞ்சதை கூட இணைப்புல இருங்க. உங்களுக்கு ஜோதி பேச போற உங்களுக்கு எல்லாமே இளைஞர்களுக்கு 3 பேருக்கும் சேர்ந்து ஒரு சின்னதான ஒரு கலந்துரையாடல் 5 நிமிடங்கள் இருக்குமா? வணக்கம் வணக்கம். யாராவது வாழ்த்து சொல்ல விரும்புறீங்களா? ஒரு நிமிடம் வாழ்த்து. மிகச்சிறப்பு கவிதை அபி வாழ்த்துக்கள்னு மங்கை பஞ்சாப்ல இருந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. தனலட்சுமி அவர்கள் வாழ்த்துகள் மகளே, மென்மைக்குத்தான் வெண்மை உள்ளது அபி அப்படின்னு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. கவிதை சிறப்பு அபிவர்ணா வாழ்த்துக்கள்னு மோகன் வைரக்கன் அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. எல்லாருக்கும் பெருமை மிகு நன்றிகள். அடுத்த உரையாளரை நான் அழைக்கிறேன். அடுத்த உரையாளருடைய